முதல்ல என்ன செய்யலாம்? முதல்ல கடை கட்டுறதுக்கு ஆட்கள்லாம் தேவைப்படுவாங்க. அதுக்குண்டான ஆள்களெல்லாம் வந்து ஏற்பாடு செய்யணும். அதுக்கப்புறம் சிமெண்ட்டு, ஜல்லி, மணல், கம்பி, இந்த கடப்பாரை இதெல்லாம் வேணுன்ற பொருளெல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டு வரணும். அப்புறம் என்ன செய்யறது?
என்ன சின்ன பொண்ணு, ஏதோ பலமா யோசனை பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாங்க, நாம புதுசா ஒரு ஹோட்டல் கடை கட்டலான்னு சொல்லியிருந்தோம்ல, அதே அந்த ஹோட்டல் கடை கட்டுறதுக்கு சில பல கடை மாடல்கள்லாம் பார்த்து வச்சிருக்கேன். அதுதே எந்த மாதிரி மாடல் க கடை கட்டலாம்னு மொபைல் போன்ல பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா சின்ன பொண்ணு, நானே உங்ககிட்ட இதை பத்தி சொல்லலான்னு இருந்தேன். வீட்டுல காசை வாங்கி எதுக்கு அப் வெட்டிக்குள்ள வச்சு பூட்டி வச்சிருக்கணும்னு சொல்லு. அதுக்கு பேசாம கடை கட்டுற வேலையாச்சும் பார்க்கலாம்ல. நல்ல வேலை நீயே ஞாபகத்துல வச்சிருந்திருக்க.
ஆமாங்க, அது மட்டும் இல்ல, அந்த காசை வேற எங்க ஆச்சி யார்கிட்டயோ கடன் வாங்கி கொடுத்துருக்கு பாத்துக்குங்க. இந்த விஷயமே இப்ப ஊர்ல இருந்தல்ல, அப்பதான் எனக்கு இந்த விஷயமே தெரியும்.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? உங்க ஆச்சி அப்பதான் கடன் வாங்கி தான் கொடுத்தாங்களா?
ஆமாங்க, அப்ப கூட எங்க ஆச்சி இதெல்லாம் சொல்லவே இல்லை. ஒரு நாள் வீட்டுக்கு வட்டிக்காரன் வந்திருந்தான். அப்ப அது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கிடந்துச்சு. அப்புறம் என்ன ஏதுன்னு உண்மையை விசாரிச்சப்பதான் எனக்கு இந்த உண்மையே தெரிய வந்துச்சு, இந்த காசை கடன் வாங்கி தான் கொடுத்துருக்குன்னு.
ஐயோ சின்ன பொண்ணு, அப்பனா முதல்ல இந்த காசை கொண்டு போய் இவங்க ஆச்சிக்கிட்டே கொடுத்துரு. பாவம் அவங்க எதுக்கு கடன் வாங்கி நமக்கு கொடுத்தாங்க சொல்லு. எதுக்கு அவங்களுக்கு தானே கஷ்டம், பேசாம அவங்க கிட்டே கொடுத்துரு. நாம கடை கட்டுறதுக்கு வேற ஏதாச்சும் வழி பண்ணிக்கலாம்.
வேற என்ன பண்றதா, கடன் வாங்கியாச்சு, அந்த காசை வச்சு கடை கட்டி சீக்கிரமா காசை சம்பாரிச்சு நாமளே வட்டி அடைச்சிருவோம். இதுக்கு மேல நாம யாருக்கிட்டையும் போய் காசை கடனா வாங்க முடியாதுல்ல.
அதுவும் சரிதான். எங்க ஆபீஸ்லயும் கடனா வாங்க முடியாது. நானே இப்பதான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன். அதுவும் இல்லாம மிஞ்சி மிஞ்சி போனா ஐம்பதாயிரம், அதுக்கு மேலே லோனும் போட முடியாதே. நீ சொன்னதும் சரிதான். நல்லபடியா இருக்கிற காசை வச்சு ஒரு கடையை கட்டிட்டு அதுக்கப்புறம் சீக்கிரமா சம்பாரிச்சு அந்த கடனை அடிச்சிடலாம்.
ஆஹ் அதனாலத்தே இதுக்கு மேலே லேட் பண்ணக்கூடாதுன்னு சட்டு புட்டுன்னு வேலையை ஆரம்பிக்கணும்ல. அது என்னென்ன பண்ணலாம், எங்கிருந்து என்னென்ன பொருள்லாம் வாங்கணும், எவ்வளவு காசு செலவாகணும்னு பட்ஜெட் போட்டிருக்கேன்.
பாத்தியா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை. அப்ப எல்லாத்தையுமே நீயே முடிவு பண்ணிட்ட அப்படித்தானே?
என்னங்க அப்படி சொல்றீங்க? உங்ககிட்ட கேட்காம நான் என்ன முடிவு பண்ணுவேன்னு சொல்லுங்க. நான் சும்மா பட்ஜெட் தான் போட்டு பார்த்துட்டு கிடக்கேன். மற்றபடி இந்த ஊர்ல எனக்கு என்ன தெரியும்? எல்லா வேலையும் நீங்க தானே அடுத்து செய்யணும்.
சரி சரி, சும்மா தான் சொன்னேன், கோச்சிக்காத.
என்னங்க இந்தாங்க, நம்ம புதுசா கட்ட போறோம்ல, அதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாடல்ல கடை பார்த்து வச்சிருக்கேன். அதுல உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, நம்ம அதே மாதிரி கட்டுவோம். என்னங்க அப்படி பாக்குறீங்க? எந்த மாடல் பிடிச்சிருக்கு? இல்ல எதுவுமே நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு, ஆனா எல்லாம் சிறுசா இருக்கே.
ம் அது சரி, நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு லட்சம் தான். அந்த ஒரு லட்சத்துக்கு என்ன வருமோ அதுதான் நம்ம கட்ட முடியும். நாம என்ன பெரிய கோடீஸ்வரங்களா என்ன, பல லட்சம் போட்டு பெரிய கடையை கட்டுறதுக்கு? இருக்கிறது ஒரு லட்சம், அதுக்கே சிமெண்ட், கல், மண்ணு, ஜன்னல்லாம் எவ்வளவு விலை ஏறி போயிருக்கோ அதுவும் தெரியல. அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம கடை கட்ட முடியும். எடுத்த உடனே பெருசா ஆசைப்பட்டா எப்படி? சிறுசா செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பெருசா செய்வோம்.
ச- சரி சின்ன பொண்ணு, சரி. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இருக்கிறத விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுற ஆளு நீ கிடையாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே.
ஆ ஆ, ஐஸ் வச்சதெல்லாம் போதும். அது மட்டும் இல்ல, நீங்க போன்ல பாக்குறதுனால அது ரொம்ப சிறுசா தெரியுதோ என்னமோ. ஒருவேளை நம்ம கடை கட்டினதுக்கு அப்புறமா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் பாருங்க.
ம் சரி சின்ன பொண்ணு, நான் விருப்பம் போலயே பண்ணி, நான் உனக்கு எப்பவும் சப்போர்ட்டிவா இருப்பேன். இந்த மூணாவதா இருக்குல்ல, இந்த மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லு.
அட, அந்த மாடல் தாங்க எனக்கும் பிடிச்சிருக்கு. அதே மாதிரி தான் நானும் கட்டலான்னு பார்த்தேன். நீங்களும் கரெக்டா அதையே சொல்லிட்டீங்க. நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு பொருத்தம் பாத்தீங்களா?
அப்படியா? நமக்குள்ள பொருத்து மட்டும் இல்ல, நல்ல நெருக்கமும் இருக்கு. நம்ம ரெண்டு பேரோட ஜோடி பொருத்த பத்தி சொல்லவா வேணும்? எல்லாருக்கும் பத்துக்கு பத்து பொருத்தம் தான் பாப்பாங்க. ஆனா நமக்கு பத்துக்கு ஐம்பது பொருத்தமும் அப்படியே பொருத்தமா இருக்கு பாத்துக்க. அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் பொருத்தமான ஜோடி.
இருந்தாலும் நீங்க ரொம்ப பெரிய கேடி.
ஆ சரிதான் போடி. ஐயோ ஆ சரி சரி, ஏ, நான் போயிட்டு அப்புறமா வந்துடுறேன். ஏ, தப்பான நேரத்துல வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு நினைக்கிறேன். Sorry sorry. எப்பா அதுல ஒண்ணு இல்லப்பா, வாங்க, சும்மா தான் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ஆ, அப்படியா, வரலாமா அப்போ?
அட வாங்க அங்கிள்.
எப்பா நீங்க நினைக்கிற மாதிரில ஒண்ணு இல்லப்பா. சின்ன பொண்ணு கடை கட்டுறதை பத்தி பேசிட்டு கடந்தோம். கடை கட்டுறதை பத்தியா? அப்ப நல்ல வெறும் பேச்சுதான். அப்ப நான் கரெக்டான கைக்கு தான் வந்திருக்கேன். எம்மாடி மருமவளே, என்னால ஏதாச்சும் வேலை இருக்கணும்னா சொல்லு, நான் கண்டிப்பா செஞ்சு தாரேன். என்னப்பா நேத்துல இருந்து சின்ன பொண்ணுவ மருமவளே மருமவளேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. இம்புட்டு நாளா வாமா போமான்னு சொன்னீங்க. இப்ப என்னடா திடீர்னு மருமவளே மருமவளேன்னு சொல்றீங்க இல்லையே? ஆமாண்டா, எதுக்கு ஒரு பொண்ணை மருமகளேன்னு சொல்றாங்க சொல்லு பாப்போம். ஒரு வீட்டுல மகளா இருந்துட்டு இன்னொரு வீட்டுக்கு மறுபடியும் ஒரு மகளா போறல்ல, அதனாலதான் அவளை மருமகளேன்னு சொல்றாங்க. அந்த அது மட்டும் இல்ல, அந்த வீட்டுல மக இல்லாத குறைய தீக்கிறதுக்காண்டித்தான் அந்த பொண்ணுக்கு மருமகளேன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இந்த வீட்டுல மகள் இல்லாத குறைய தீக்கிறதுக்காண்டி தானே சின்ன பொண்ணு இருக்கா. அது மட்டும் இல்ல, நேத்துக்கு எப்ப உங்க அம்மா அவ வாயாலேயே மருமகளேன்னு கூப்பிட்டாலோ அதுக்கப்புறமா நானும் அப்படியே கூப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமேட்டு சின்ன பொண்ணுவே நான் மருமகளேன்னு தான் கூப்பிட போறேன். அம்மாடி மருமகளே, உனக்கு ஓகே தானே?
எனக்கு டபுள் ஓகே அங்கிள். அப்படின்னு நானும் இதுக்கப்புறம் உங்களை மாமனாரே மாமனாரேன்னு சொல்லட்டுமா?
மருமகளே மாமனாரு, அடே காம்பினேஷன் சூப்பரே. வா விருப்பம் பண்ணியே கூப்பிடுமா, எனக்கும் சந்தோஷம் தான்.
ஆ சரிங்க மாமனாரே.
ஆமா மருமகளே, கடை கட்ட போறோன்னு கடை கட்ட போறோன்னு சொல்ற எல்லாம் சரி, முதல்ல கடையை எங்க கட்ட போறோன்னு சொல்லவே இல்லையே. சொந்தமா அதுக்கு நிலம் வாங்கணும்ல. அட ஆமா சின்ன பொண்ணு, அத பத்தி நானும் கேட்கல, நீயும் எதுவுமே சொல்லலையே.
கவலையே படாதீங்க, அதுக்குண்டான ஏற்பாடு எல்லாம் பண்ணியாச்சு. இடம் வந்து சொந்த இடம் தான், ஆனா நமக்கு சொந்த இடம் கிடையாது. பச்சைக்கிளி இருக்கால, அவளுக்கு சொந்தமான இடம்.
பச்சைக்கிளியா?
ஆமா மாமனாரே, பச்சைக்கிளிக்கு சொந்தமான சின்னதா ஒரு இடம் இருக்குன்னு தான் சொல்லிச்சு. நானும் பச்சைக்கிளியோ கடையில பார்ட்னர்ஷிப் தானே, பாதி பணத்தை நானும் பாதி பணத்தை அவளும் தானே தரணும். ஆனா அவகிட்ட பணம் இல்லாதனால அவளுக்கு இருக்கிற அந்த நிலத்திலேயே கடையை கட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னான். அதுக்குண்டான அக்ரிமெண்ட்டும் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்கா.
பரவாயில்லையே, அந்த பிள்ளைய இப்படி எல்லாம் கூட சொல்லுதோ. இருந்தாலும் மருமவளே பார்த்து ஜாக்கிரதையா இருந்து பாத்துக்க. ஏன்னா பண விஷயத்துல பெத்த அப்பாவா இருந்தாலும் சரி, கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, இல்ல பழகுன ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, பிரச்சனை வர்றதே பண விஷயத்துல தான் பாத்துக்க. அதனால பார்த்து உஷாரா இருந்துக்க.
சரிங்க மாமனாரே, நீங்க கவலைப்படாதீங்க. அதெல்லாம் என்னென்ன அக்ரிமெண்ட் போடணுமோ அதெல்லாம் கரெக்டா போட்டுக்கலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் உஷாரா தான் கிடப்பேன்.
அதுவும் வாஸ்தவம். என் மாமன மாதிரி ஊதாரித்தனமா இல்லாம நீ அது உஷாரா இருக்கிய, அப்பதான் குடும்பம் உருப்படும். எப்பா <laughs> சரிப்பா சரிப்பா.
ஆமா மாமனாரே, ஏ நீங்க பூரி உருளைக்கிழங்கு கேட்டீங்களா? நான் உங்களுக்கு கண்டு சூடா புச்சு புச்சுன்னு பூரியை போட்டு ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்கேன். போய் தட்டுல போட்டு கொண்டு வரவா? சூடா அறத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டே பேசுவோமே.
ஆமல்ல, பூரி உருளைக்கிழங்கு கேட்டிருந்தேன். ஆமாண்டா மாமனே, நீ சாப்பிட்டியா? எப்பா அதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி நான் எப்பயோ சூட சாப்பிட்டுட்டேன்பா, நீங்க தான் ரொம்ப லேட்டு. அட பாவி, எனக்கு முன்னாடி எப்படா சாப்பிட்ட? நீங்க முகம் கழுவிட்டு வரேன்னு சொன்னீங்கல்ல, அப்பதான். அடப்பாவி மவனே, முகம் கழுவிட்டு வர்ற கேப்ல பூரிய மொக்கு மொக்குன்னு மொக்கி இருக்க. சூடா புசு புசுன்னு சுட்டுட்டு கிடந்தா பார்க்க உடனே ஆசையா இருந்துச்சு. அதே அப்பா வச்சு அம்மா வச்சு அவங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, நீ அதுக்குள்ள எனக்கு போடு நான் சாப்பிட்டுறேன்னு சொன்னேன், சாப்பிட்டுட்டேன். ம், சாப்பாடு விஷயத்துல உஷாராத்தான் கிடக்க. நீ பொழைச்சுக்கூடா, நீ பொழைச்சுக்குவே. உங்க பையனாச்சப்பா, உங்களை மாதிரி தான் இருப்பேன். ம், அதுவும் வாஸ்தவம் தான்.
ஆ ஒன்று அப்பா மக மருமகன்னு மூணு பேரும் சேர்ந்து கும்பல் குடிக்கிட்டு குடும்ப கதையை நார் அடிக்கிறாளுங்களே. அப்படி என்னதான் பேசுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நம்மளை மட்டும் விட்டுவிட்டு இவங்க மட்டும் ரகசியமா ஏதோ பேசுறாங்க.
மாமனாரே இந்தாங்க, நீங்க கேட்டா பூரி உருளைக்கிழங்கு சாப்பிடுங்க.
ஆஹா, இது பார்க்கும்போது நாக்குல எச்சு விடுறது, செம்ம டேஸ்டா இருக்கும்னு மட்டும் தெரியுது. சாப்பிடாமலே இப்படி எச்சு விடுதே, இன்னும் சாப்பிட்டா என்ன ஆகும்? ஆமா மருமவளே, உள்ள இன்னும் பூரி வச்சிருக்கியாமா?
ஆ அதெல்லாம் எக்கச்சக்கமா இருக்கு மாமனாரே, எல்லாம் உங்களுக்கு தான். உங்களுக்கு பிடிச்சதாச்சே, அதனால நிறைய செஞ்சிருக்கேன், சாப்பிடுங்க.
ஆஹ் அப்ப சரி. கேட்டு என்ன என்ன அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? நீ சாப்பிட்டியா?
பாடுறா, என்ன அதிசயம், என்னைய பார்த்து சாப்பிட்டேன்னு தான் கேக்குறீங்க? ஆ சாப்பிட்டேன்.
அதானே, சாப்பாடு விஷயத்துல உன்னைய போய் அடிச்சுக்க முடியுமா? அதுல தான் நீ முதல் ஆளாச்சே.
போதும் போதும், ரொம்ப ஓவரா பேசாதீங்க, மூடிக்கிட்டு சாப்பிடுங்க.
அட அட அட, என்ன ருசி என்ன ருசி, அட அட அட.
அவன் என்ன அடையா செஞ்சிருக்கா? அட அடன்னு சொல்லிட்டு இருக்கியா? பூரி தானே சுட்டு இருக்கா, அது கூட உங்களுக்கு தெரியலையா?
கேட்டி, நான் சொன்னது அடை கிடையாதுடி, அட அடன்னே, அவ்வளவு அமோகமா கிடக்குன்னு சொன்னேன். எப்பா சின்ன பொண்ணு சமையலை பத்தி சொல்லவா இப்ப வேணும், சாப்பிடுங்கப்பா.
ஆமா சின்ன பொண்ணு, பணம் எல்லாம் பத்திரமா இருக்கான்னு பாத்தியா?
அட எங்கெங்க போயிட்டு போகுதுங்க, இது நம்ம வீடு. திருடு நான் வந்து திருடிட்டு போறான். அதெல்லாம் பணம் வச்ச இடத்துல பத்திரமா தான் இருக்கும்.
ஐயோ சின்ன பொண்ணு, நான் அதுக்காக சொல்ல வரல. இப்ப ரெண்டு நாளா பெஞ்ச மழையில இந்த வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. நம்ம வீடு ஃபுல்லா தண்ணியில முழுகிருச்சு பாத்துக்க. அத பணம் எல்லாம் பத்திரமா இருக்கா இல்ல மழை தண்ணியில நனைஞ்சு போயிருக்கான்னு பாக்க சொன்னேன்.
என்னங்க சொல்றீங்க? வீட்டுக்குள்ள தண்ணியா?
ஆமா மருமகளே, வீடுக்குள்ள தண்ணி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அந்த எல்லா தண்ணியும் வெளியே ஏத்துறதுக்குள்ள நாங்க ஒரு வழி ஆயிட்டோம். இது வேற அந்த காலத்து வீடா, மழை வேற அடிச்சு ஊத்துனதுல அங்கங்க ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கும் உங்க ரூம்ல போய் பணம் எல்லாம் பத்திரமா இருக்கான்னு பாத்துக்க.
ஐயோ, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நம்பிக்கிட்டே வராங்களே. இவன் மட்டும் போய் பணத்தை பார்த்து பணம் இல்லைன்னு சொன்னா நம்மள உண்டு இல்லைன்னு பண்ணி போடுவாங்களே.
ஐயோ, நீங்க எல்லாம் சொல்றத பத்தி எனக்கு பயமா இருக்கே. எங்க ஆச்சி அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்கு. அந்த பணத்துக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் என்ன பண்ணுவேன்? முதல்ல ரூமுக்குள்ள போய் பாக்கேன்.
ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது? ஏடி, அதெல்லாம் பணம் ஒண்ணும் பறந்து போகாது. நீ வச்ச இடத்துல தான் பத்திரமா இருக்கும், கவலைப்படாத.
எத்தே, மழை தண்ணி வந்து ரூமுக்குள்ள ஒழுகி கிடந்துன்னு சொன்னாங்கல்ல, ஒருவேளை பணம் ஏதாச்சும் மழையில நனைஞ்சு போச்சுன்னா என்ன பண்றதா? ஒரு எட்டு போய் நான் பாத்துட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ரூமுக்குள்ள எங்கேயும் ஒழுகல, நாம உட்காந்துருக்க இடத்துல தான் ஒழுகுச்சு. அதனால உன் பணத்துக்கு ஒண்ணும் ஆயிருக்காது. இப்ப அந்த பணத்தை பார்த்து நீ என்ன பண்ண போறியா?
என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க? கடை கட்டணுமல்ல?
மழை வந்து ஊரு ஃபுல்லா வெள்ளை காடா கிடக்கு, இதுல இவளுக்கு கடை கட்டணுமா? கொஞ்ச நாளைக்கு கம்முனு கடை, ஊரு ஃபுல்லா இருக்கிற தண்ணியெல்லாம் வழிஞ்சு போகட்டும், அதுக்கப்புறம் கடை வேலையெல்லாம் பாத்துக்கலாம்.
அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு. இப்போ இதுக்கு நாம கடை கட்ட முடியாது. அதுவும் இல்லாம வண்டி எல்லாம் வரணும்ல, சிமெண்ட் மணல் ஜல்லி எல்லாம் கொண்டாந்து கொட்டணும்ல. அதனால முதல் வேலையா முன்னாடியே போய் நம்ம ஆர்டர் போட்டு வச்சிருவோம். ஒரு வாரம் ரெண்டு வாரம் போனதுக்கு அப்புறம் தண்ணி எல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா கொண்டாந்து கொட்ட சொல்லுவோம்.
ம் சரிங்க. இந்த மழைக்கு வேற எல்லா பொருளும் விலைவாசியெல்லாம் ஏத்தி வச்சிருக்கானா என்னமோ தெரியலையே.
கண்டிப்பா ஏத்தி தான் வச்சிருப்பாங்க, நீ கவலைப்படாத. பொருளை மட்டும் நம்ம வாங்கிப்போம். மத்தபடி கடைக்கு வேலை செய்யறதுக்கு ஆட்கள் எல்லாம் நம்ம வெளியால கூப்பிட வேண்டாம். நம்ம நாலு பேர் இருப்போம்ல, ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து போட்டு செய்வோம். வேலை ஆளுக்கு கொடுக்க வேண்டிய கூலியாவது மிச்சமாகும்ல.
அடப்பாவி மனுஷா, என்னங்க இப்ப என்ன நீங்க இப்படி பண்றீங்க? மழை தண்ணி வந்ததுக்கே இதை மொண்டு ஊத்துறதுக்குள்ள என் முதுகெலும்பே உடஞ்சு போச்சு. என்னால நான் குடிச்சு நிமிர்ந்து கல்லு மனம் கொட்டிட்டு இருக்க முடியாது. இந்த வயசான காலத்துல நானே முட்டி வலி மூட்டு வலின்னு முதுகு வலின்னு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கே, இதுல வேற கடை வேலையை வேலையை பார்க்கணுமா? முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. என்னாலலாம் எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னு சொல்லிவிட்டேன்.
எத்தே கவலைப்படாதீங்க அத்தே. உங்களை போய் மாமாவையும் நான் அந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லுவேனா? நீங்க எந்த வேலையும் செய்ய வேண்டாம். மாமாவே செய்யறேன்னு சொன்னாலும் நான் செய்ய விட மாட்டேன், கவலைப்படாதீங்க. நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
பார்த்து கிழிச்சு போட்டாலும்.
அம்மாட்டி, என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்து சிமெண்ட் கடை தான் வச்சிருக்கான். அவங்ககிட்ட ஒரு மூட்டை சிமெண்ட் எவ்வளவு விலை ஆகுது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கடை கட்டுறதுக்கு எவ்வளவு சிமெண்ட் தேவைப்படும் எல்லாத்தையும் நான் கேட்டு வைக்கிறேன் சரியா? ஏதோ கொஞ்சம் நெஞ்ச வேலையாவது கம்மி பண்ணி சொல்லுவான். ஆமா, அவன் கடையில எல்லா பொருளும் வாங்கிக்கிடுவோம்.
ஆ சரிங்க மாமனாரே.
ஐயோ, இவங்க போற வேகத்தை பார்த்தா நாளைக்கே கடையை கட்டி பூஜையை போட்டுடணும்னு சொல்லுவாங்க போலயே. முதல்ல போய் காசை வாங்கிட்டு வரணும், இல்லாட்டி நமக்கு தான் ஆபத்து.
அம்மாடி, பூரி மசாலா சூப்பர். இப்படியே எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு நான் ரெண்டு மூணு சுத்தி பெருத்து போயிடுவேன். எப்பா இப்ப சாப்பிடாம எப்ப சாப்பிட போறீங்க? நல்லா வவுறாரு சாப்பிடுங்கப்பா. அது விட்டு வேற என்ன வேலை உங்களுக்கு சொல்லுங்க. நீங்க வேற எந்த வேலையும் செய்யவும் வேண்டாம். சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லபடியா ரெஸ்ட் எடுங்க, அதுவே எங்களுக்கு போதும்.
ஆமாங்க மாமனாரே, நீங்க உழைக்க வேண்டிய காலத்துலலாம் உழைச்சி இந்த குடும்பத்தை நல்லபடியா காப்பாத்திட்டீங்க. இதுக்கு மேல நீங்க எந்த வேலையும் செய்ய வேண்டாம். உட்காந்து சாப்பிட்டா மட்டும் போதும். இனி மட்டும் நாங்க வேலை செஞ்சு உங்களை காப்பாத்துவோம்.
உங்க அத்தைக்கு ஆம்பளை புள்ள பொறுக்கணும்னு ஆசைப்பட்டான், நான் பொம்பளை புள்ள பொறுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி உங்க அத்தை ஆசைப்பட்ட மாதிரி சின்ராசு பிறந்துட்டான். ஆனா நான் ஆசைப்பட்ட மாதிரி பொம்பளை புள்ளையே பொறுக்கல. பொம்பளை புள்ள பொறுக்கலையான்னு மனசுல ஒரு குறை இருந்துச்சு. ஆனா இப்ப அந்த குறைய நீ வந்து தீர்த்துட்டம்மா. மருமவளே, நீ வந்து தீர்த்துட்ட. மகள் இல்லாத குறைய மருமகளா வந்து நீ தீர்த்துட்டம்மா. என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்தையும் நீ பார்த்து பார்த்து செஞ்சு தரியம்மா. எப்பா
மாமனாரே, என்ன நீங்க இப்படி அழுத்துட்டு கிடைக்கீங்க? நான் பிறந்ததுல இருந்தே எங்க அப்பா அம்மா முகத்தை நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு எல்லாமே எங்க ஆச்சிதான். நான் உங்களை என் அப்பாவா நினைச்சுதான் இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா இப்படி அழுவுறீங்க? அழுவாதீங்க. முதல்ல கண்ணை நிறுத்து, கண்ணை தொடங்க.
சரிம்மா.
உங்களுக்கு பிடிச்ச பூரி சுட்டு வச்சிருக்கேன். இன்னும் நாலு உள்ள போய் எடுத்துட்டு வர்றேன், சாப்பிடுங்க.
ம் சரி மருமவளே. சின்ன பொண்ணு, மழை வந்ததுல வீடெல்லாம் சேதமாயிடுச்சு பாத்துக்க. நீ எங்க பணம் வச்சிருக்கன்னு ஒரு எட்டு பாத்துக்க சரியா? அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த மழை ஈரத்துக்கு பணம் எல்லாம் கூட காலம் புடிச்சு போய் கிடக்கலாம்ல, அதனால பணம் எல்லாம் எண்ணி பார்த்து கரெக்டா இருக்கான்னு ஒரு எட்டு பாத்துக்க. பாக்குறதுல எந்த தப்பும் கிடையாது.
ஆ சரி.